வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற தென்னந்தோப்பு சந்தன கருப்பனூர் உடுமலையிலேருந்து திருமூர்த்தி மலை போகிற வழியில் இருக்குது. மிஸ்டர் விஜயகுமார் அவங்களுடைய தோப்பு. இவங்க புதுசாக இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆச்சு இந்த தோப்பு வாங்கி. 450 மரங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க சேல்ஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்தோடனே பார்த்திங்கன்னா அவங்க உரம் தண்ணி எதுவுமே சரியாக கொடுக்காம மெயின்டைன் பண்ணாமல் மரம் வந்து ரொம்ப சோர்ந்து போய் இருந்தது. கடந்த 5 மாதங்களாக பார்த்திங்கன்னா நம்ம தான் ஃபாலோ பண்ணி நம்ம அக்ஷயா அக்ரிகேர் சார்பாக பார்த்திங்கன்னா உரங்கள், மருந்து, micronutrient எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். கொடுத்ததில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பாலை வந்து வெடிக்கிறது, குறும்ப நிற்கிறது, இது எல்லாமே நல்லா வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இந்த மட்டை சடிச்சல்ங்கிறது ரொம்ப அவங்களுக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு. இது இந்த மாதிரி தண்ணியே சுத்தமாக விடாமல் விட்டுட்டாங்க. சரியான மெயின்டெனன்ஸ் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரே புதராக இருந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா கிடக்கிற இந்த மட்டை எல்லாமே எடுத்து போட்டு சுத்தம் பண்ணி ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலை மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குறும்பை கொட்டி பாலை சரியாக வெடித்து வராமல் மட்டை சடிச்சலாகி ரொம்ப கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. இந்த டைம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ஏறக்குறைய பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா சீவீடு, ஃபல்விக், அமினோ இந்த மாதிரி பேஸில் கடலை புண்ணாக்கு கரைசல், லிக்யூடு ப்ளஸ் பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சிக்கு சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா, வேம் இதெல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்து வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி இப்போ பார்த்திங்கன்னா குறும்ப காய் நிற்கிறத வச்சு அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போது திரும்ப பார்த்திங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா 450 மரத்தில் பார்த்திங்கன்னா 250 மரம் தான் பார்த்திங்கன்னா காய்ப்பில் இருந்துச்சு. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன மரங்களாக இருந்தது. அந்த சின்ன மரங்களுக்கும் உள்ள வாழை போட்டிருந்தாங்க. அந்த வாழையெல்லாம் இப்போது ஓட்டி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன தென்னங்கன்றுக்குள்ளேயும் அடுத்தபடியாக ரவுண்ட் எடுத்து எல்லாமே பாலை வந்து குறும்ப வந்துட்டுருக்குது. அதுலேயும் அது நம்ம பார்க்க போகிறோம். இதில் அந்த சின்ன கன்றுக்கு பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளைக்கு தரைவழி பாசனம் தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த குழி எடுத்து அதுக்கும் பார்த்திங்கன்னா ட்ரிப்பு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கிடையில தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கன்று வாழை ஓட்டி விட்டதுக்கப்புறம் அதுக்கு கொடுக்க வேண்டியது வாழைக்கு தென்னைக்கு எல்லாமே பார்த்து டபுள் டோஸாக கொடுத்துட்ருந்தோம். இப்போ வாழை எல்லாம் முழுசாக வெட்டி இதுவும் வந்து சின்ன கன்றும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழை வர ஸ்டேஜ் ஆனங்காட்டி இனி வாழை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 3 லைன் போட்டிருந்தாங்க. இனி ஒரு லைன் மட்டும் இடையில வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில அதாவது இன்டர் கிராப் மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சொல்லியிருந்தோம். சரி அதே மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த குழி எடுத்துருக்கிறதுல பைப் லைன் எப்படி போட்டுக்கலாம், டியூப் எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி சண்டே ஆகஸ்ட் 10. இன்றைக்கி நம்ம தோப்புக்கு வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா குறும்ப சுத்தமாக இல்லாமல் அப்படியே கீழே பூரா குறும்பையாக கிடந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த அளவு குறும்பை நிற்கிது அப்படின்னா அவங்க கரெக்டாக நம்ம என்ன சொன்னோமோ அதை அப்படியே பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணினாங்க. நீங்கள் பார்க்க முடியும், கீழே பார்த்திங்கன்னா குறும்பை அளவில்லாமல் குறும்பை கிடக்கும். இது மாதிரி காய் கிடக்கிறது, இது மாதிரி ஃபுல்லாக ரொம்ப அவங்களே ஒரு தோப்பு எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு எஃபெக்டாக இருந்தாங்க. நம்ம சொன்னதை பர்ஃபெக்டாக பண்ணுங்காட்டி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துச்சு. இப்போ வாழைக்குள்ளே இருந்த தென்னைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க நம்ம சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்காட்டி அதுலேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லா குறும்பை, அதாவது ஃபஸ்ட்டு வர்ற குறும்பையில் பார்த்திங்கன்னா பெருசாக நிற்காது, பெருசாகாது, நிறைய விழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைக்கு என்ன கொடுத்தோமோ அதை டபுள் டபுள் டோஸாக அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம சீவீடு, ஃபல்விக்கு, ஹியூமிக் ப்ளஸ் பார்த்திங்கன்னா அமினோ, புண்ணாக்கு கரைசல், வேமு, ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் எல்லாமே மாறி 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 எல்லா பயிருக்கும் போகிற மாதிரி, அதாவது வாழைக்கும் போகிற மாதிரி தென்னைக்கும் போகிற மாதிரி கொடுத்ததில்ல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னையுமே பார்த்திங்கன்னா புதுசாக வர்ற பாலையிலே நல்லா குறும்ப நின்று காயுமே பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இடையில இன்டர்கிராஃபாக ஒரு லைன் மட்டும் வாழை, ரெண்டு தென்னைக்கு நடுவில் ஒரு லைன் மட்டும் வாழை போடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி குழி எடுத்து அதுக்கும் ட்ரிப் போடலான்ட்டு இப்போ போட்டிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மூலம் அறிமுகமானாங்க. சரியாக நம்ம சொன்னது ஃபாலோ பண்ணதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த ரிசல்ட்டு பார்த்துட்டு நிறைய பேருக்கு அவங்களும் ரெஃபர் பண்ணாங்க. உங்களுக்கும் இது சார்ந்து தென்னை உரங்கள், மைக்ரோ நியூட்ரியன் நம்மக்கிட்ட இருக்குது. வேரில் கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கும் மைக்ரோ நியூட்ரியன் இருக்குது, அதுவுமே நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். இதுக்குமே பார்த்திங்கன்னா வேரில் மைக்ரோ நியூட்ரியன் பார்த்திங்கன்னா இளநீக்கு தான் இறக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இளநீ மரம் தான் இது, இளநீக்கு தான் இறக்கிட்டு இருக்கிறாங்க. 45 நாளுக்கு ஒருக்கா பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் வேர்லும் கட்டிடுவாங்க. மைக்ரோ நியூட்ரியன் மட்டும்தான் கட்டுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மோனோ, டெல்டா அந்த மாதிரி கேட்டாங்க. அது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல, அது வேண்டாங்க, நம்மளே வந்து ஒரு உணவுப் பொருளை பாய்சன் கலந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு முழுமையாக நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணி திரும்ப திரும்ப சொல்கிற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன சொன்னோமோ அது முழுமையாக அவங்க ஃபாலோ பண்ணங்காட்டி தான் இந்த ரிசல்ட் கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மேலும் மேற்கொண்டு எது தகவல் வேணும், தென்னை மற்றும் அனைத்து விவசாயத்துக்குமே பார்த்திங்கன்னா உரங்கள், மருந்து organic காக 100% organic காகவும் நம்ம வந்து பண்ணுறோம். NPK bacteria base plus seaweed, humic, fulvic அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து கெமிக்கலோடு கலந்து நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த உரங்கள் எப்போ கொடுக்கலாம், அது கூட நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு நேரடியாகவும் விசிட் பண்ணி பண்ணித்தர்றோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு பார்சல் மூலமாகவும் நாங்கள் அனுப்பிச்சி தர்றோம். உங்களுக்கு மேற்கொண்டு எந்த தகவலாக இருந்தாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.